மண், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் கொண்டாடப்படும் புனித நிலம். இது துஷ்டபுரம் என அறியப்பட்ட தெய்வீக போர்க்களம். அசுரர்களை அழிக்கவே சிவபெருமான் வில்லையும் அம்பும் எடுத்த புனித மண். இங்கு சிவன் அக்னியிலே நர்த்தனமாடினார். இங்கு பிரம்மன் யாகம் செய்தார். இங்கு சக்தியும் சிவனும் அருகருகே எழுந்தருளி அருள் செய்தனர். இது தொட்டியத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அனலாடீஸ்வரர் கோயிலின் மறைந்து போன, ஆனால் மறக்க முடியாத வரலாறு. திருச்சி மாவட்டத்தின் வடமேற்கு பகுதியில் வாழைப்பயிர் வளமாக விளைந்து திகழும் தொட்டியம் என்ற ஊரில் ஒரு புராதன மர்மம் நிறைந்த சிவஸ்தலம்தான் அனலாடீசுவரர் திருக்கோயில். இது வெறும் கோயில் அல்ல, இது காலங்களையும் காரியங்களையும் தாண்டிய ஒரு தெய்வீக நிகழ்வின் புனித நினைவிடம். பழமையான புராணங்களின்படி தாராசூரன் என்ற அரக்கருக்கு பிறந்த வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் ஆகிய மூன்று மகன்கள் கடுமையான தவத்தால் பிரம்மனிடம் அருளை பெற்றனர். அந்த அருளால் பொன்னாலும் வெள்ளியாலுமான அரண்களை அமைத்து மூ உலகங்களுக்கும் துன்பமளிக்க ஆரம்பித்தனர். தேவர்கள் முனிவர்கள் வேதனையில் சிக்கிய போது சிவபெருமான் அவர்களை அழிக்க புறப்பட்டார். தேராக பூமி, குதிரைகளாக சூரியன் மற்றும் சந்திரன், சாரதியாக பிரம்மா, வில்லாக மேருமலை, வில் நாணாக ஆதிசேஷன், அம்பாக அக்னி என முழுப்படை அமைப்புடன் சிவன் போர்க்களத்துக்கு சென்றார். அந்த யுத்தத்தில் மூவரையும் அவர் அழிக்கின்றார். அந்த அம்பின் பொறியால் தீ பற்றிய இடமே துஷ்டபுரம் என அழைக்கப்பட்டது. இப்பெயரே காலப்போக்கில் தொட்டியமாக மாறியது எனவும் சிலரால் நம்பப்படுகிறது. சம்ஹாரத்திற்கு பின் திரும்பும் போது பிரம்மன் செய்த யாகத்தில் சிவன் தனது நர்த்தனத்தை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இங்கு அக்னி நர்த்தீஸ்வரர் என்றும் தற்போதைய பேரில் அனலாடீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் நடனமாடிய அந்த யாக குண்டமே இப்போது ஈஸ்வர தீர்த்தம் என்று பிரசித்தி பெற்ற தீர்த்தமாக அமைந்துள்ளது. இங்கு எழுந்தருளியுள்ள திரிபுர சுந்தரி அம்மன் கிழக்கே நோக்கிய சன்னதியுடன் சந்திர ரூபமாக பக்தர்களின் மன உரைகளை மாற்றும் சக்தியாக அமைந்துள்ளார். இவரது சன்னதி முன்பாகவே தீர்த்தம் அமைந்துள்ளது. அம்மன் தேவையை அறிந்து அருள் புரியும் சக்தி என மதிக்கப்படுகிறார். அனலாடீசுவரர் கோயிலின் ஒரு பிரம்மாண்டமான சிறப்பு, இங்கு பஞ்சபூத லிங்கங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் உள்ளன. இதனால் இத்தலம் திருவண்ணாமலை போன்று அக்னி ஸ்தலமாக மதிக்கப்படுகிறது. அத்துடன் பிரதிவிலிங்கம், அப்புலிங்கம், நவக்கிரகங்களும் உள்ளன. குறிப்பாக பைரவர் மிக உயரமான வடிவத்தில் எழுந்தருளியுள்ளார். இது மற்ற கோயில்களில் அரிதாகவே காணப்படும் தன்மை. அனலாடீசுவரர் திருக்கோயிலில் வைகாசி மாதத்தில் தேர் திருவிழா நடைபெறும்.